வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் முதல் நாள் திங்கட்கிழமை தை பொங்கல் அன்று பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதியில் நீங்கள் வழிபட வேண்டிய நேரம் என்ன, வழிபாட்டு முறை என்னங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும். மார்கழியோடு பிடித்த கஷ்டங்கள் எல்லாம், பிடித்த துன்பங்கள் எல்லாம் உங்களை விட்டு போகும். தை முதல் நாள் முதல் உங்கள் வாழ்க்கை செல்வச் செழிப்புடனும் சந்தோஷத்துடனும் நிம்மதியுடனும் இருக்கும். உங்கள் அனைவருக்கும் எனதினிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதியில ஆரம்பமாகுது. வாராகி தேவி வழிபாட்டிற்கு மிக உகந்த திதியாக இருப்பது இந்த பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதி தை பொங்கல் அன்று காலை பத்து மணிக்கு ஆரம்பமாகுது. நீங்கள் வழிபட வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா காலை பத்து மணி பத்து நிமிடத்தில் இருந்து பன்னிரண்டு மணி பத்து நிமிடம் வரைக்கும். அதன் பின் மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரைக்கும். அதன் பின் இரவு ஒன்பது இருபதில் இருந்து பன்னெண்டு இருபதுக்குள்ள. இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல நீங்க வாராகி தேவிக்கு மஞ்சள் காப்பு அலங்காரம் முதல்ல சாத்தணும். மஞ்சளை விழுதுபட அரைத்து காப்பாக சாத்தணும். என்கிட்ட சிலை இல்லைங்க அப்படிங்கிறவங்க, நான் வந்து தீப வழிபாடு தாங்க செஞ்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க, ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன் இல்லையா, பிள்ளையார் மாதிரி மஞ்சளை பிடிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா தை மாதத்தின் முதல் நாள் நீங்க மஞ்சள்ல இருந்து ஆரம்பிக்கிறது உங்கள் வாழ்க்கையை மங்களகரமானதாக நிச்சயமாக மாற்றும். மஞ்சள் சாத்தி வாராகி தேவி முன்னாடி தேங்காய் தீபம் ஏற்றுவதாக இருந்தால் நெய் ஊற்றி தேங்காய் தீபம், இல்லை அப்படின்னா ஐந்து அகல் விளக்குகள்ல மூன்றுல பாத்தீங்கன்னா நெய்யும் இரண்டில் நல்லெண்ணெயும் பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சிருங்க. பிரசாதமாக தைப்பொங்கல் சிறப்பான நாள். நீங்க வைக்க வேண்டிய பிரசாதம் சர்க்கரை பொங்கல், அவல் பாயாசம், சுண்டல், வேர்க்கடலை, மாதுளை, இது எல்லாமே வைங்க. முடியாத பட்சத்துல எது சாத்தியமோ அதை மட்டும் வைங்க. சிறப்பு வழிபாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வெள்ளை துணி எடுத்து விரிச்சுக்கோங்க. அந்த வெள்ளை துணியில நான்கு வெற்றிலை, இரண்டு கொட்டைப்பாக்கு, ஒரு கைப்பிடி பச்சரிசி மஞ்சள் கலந்தது, வெறுமனை வைக்க வேண்டாம், அச்சதை அரிசி போல தயார் பண்ணி ஒரு கைப்பிடி மஞ்சள் அரிசி, ஒரு கைப்பிடி நெல். தை மாதத்தின் முதல் நாள் நீங்க நெல்லை இப்படி போட்டு அது கூட இன்னும் வந்து நீங்க ரெண்டு பொருள் சேர்க்கணுங்க. ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றும் இரண்டு விரலி மஞ்சளும். வெள்ளை துணியில இன்னொரு முறை சொல்றேன், வெள்ளை துணியில நான்கு வெற்றிலை, இரண்டு கொட்டைப்பாக்கு, ஒரு கைப்பிடி அரிசி மஞ்சள் கலந்து வைக்கணும், ஒரு கைப்பிடி நெல், ஒரு ஒரு ரூபாய் நாணயம், இரண்டு விரலி மஞ்சள். இதையெல்லாம் வச்சுட்டு ஒரு காகிதத்தை எடுத்துட்டு பூஜை அறையில உட்காருங்க.
உட்காந்துட்டு உங்க குலதெய்வத்தோட பேரை முதல்ல எழுதிட்டு உங்க பிரச்சனை என்னவோ, உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ அதை நீங்க அதுல எழுதுங்க. கடன் தீரணுமா? கடன் தீரணும். குடும்ப ஒற்றுமை வேணுமா? குடும்ப ஒற்றுமையா சந்தோஷமா இருக்கணும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை எவ்வளோ நாள் நீங்க பேப்பர்ல எழுதிக்கலாம். உங்க மனசுல உள்ள பாரமும் இறங்கிரும். எழுதி மடிச்சு அந்த மூட்டைக்குள்ள வச்சு வாராகி தேவி முன்னாடி வச்சிருங்க. வாராகி தேவி முன்னாடி வச்சு வாராகி தேவியின் மூல காயத்ரியை ஓம் ஷியாமலாயேஷ வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி நீங்க வச்சிருக்கிற அந்த மூட்டைக்கு தூப தீபம் காட்டணும். தை முதல் நாள் நெல்லுல உங்க பிரச்சனை எழுதி வச்சுட்டீங்க. நெல்லு நம்ம மற்ற பொருட்கள்லாம் வச்சிருக்கோம், அதுல உங்க பிரச்சனை எழுதி வச்சு அதுக்கு தூப தீபம்லாம் காட்டி வாராகி தேவியை மனதார வேண்டி என் பிரச்சனை தீரணும்னு சொல்லி வேண்டிட்டு அந்த மூட்டையை தொட்டு கும்பிட்டுட்டு உங்க வீட்டு நிலைவாசல்ல போய் கட்டிருங்க. நிலைவாசலில் கட்டிய இந்த மூட்டையை பஞ்சமி திதியிலிருந்து மூன்றாம் நாள், பஞ்சமி திதியையும் கணக்குல வச்சுக்கோங்க. அப்ப ஞாயிறு, திங்கள், செவ்வாய். செவ்வாய் அன்று சாயங்காலத்துல, அதாவது ஆறு மணிக்கு முன்னாடி அந்த மூட்டையை வந்து கலட்டி அதை கொண்டு ஓடும் நீர்ல போட்டுருங்க. ஓடும் நீர் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறவங்க பக்கத்துல இருக்கிற கிணறு, இல்லை அப்படின்னா ஆறு, ஏரி, குளம், இத மாதிரி இடத்துல கூட மொத்தத்துல அதை நீர்நிலைகளை கொண்டு போடணும். அதுவும் எனக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறவங்க அதை கொண்டுட்டு போய் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல மரத்தின் அருகே, நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, விருட்சம், ஒரு வேப்ப மரமோ ஒரு புங்கை மரமோ இல்லை அப்படின்னா ஒரு நெல்லி, வன்னி, வில்வம், அரச மரம், ஆலமரம், இதை மாதிரி மரங்களுக்கு கீழே கொண்டு போய் அந்த மூட்டையை கட்டி விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தான். வீட்டுல இருக்கக்கூடியதை வைத்து செய்யக்கூடிய வழிபாடு தான். உங்கள் பிரச்சனை நிச்சயமாக வாராகி தேவியின் அருளால தீரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. எதை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. தை பொங்கல் அன்று பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நிறைய வாட்ஸ்அப் எனக்கு வந்திருக்கு கடந்த இரண்டு நாட்களா. நான் முடிஞ்ச அளவு அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். வாட்ஸ்அப்லாம் ரொம்ப பின்னாடி போயிடுச்சு. நான் ஒவ்வொருத்தருக்கா பார்த்து கண்டிப்பா ரீப்ளை பண்றேன். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. அனைவருக்கும் எனதினிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தை முதல் நாள் முதல் உங்கள் வாழ்க்கை சீரும் செழிப்புடனும் செல்வச் செழிப்புடனும் அமைய எல்லாம் வல்ல இறைவனையும் வாராகி தேவியும் வேண்டிக் கொள்கிறேன். உங்களுக்காக நானும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். கூட்டு பிரார்த்தனையும் செய்கிறோம். வாராகி தேவினருள் நிச்சயம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.